சில மாதங்களுக்கு முன் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவரான பியர் பொலிவர் அடுத்த சில ஆண்டுகளில் கனடாவுக்கு வருபவர்களை விட கனடாவிலிருந்து வெளியேறுபவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அவரது ஆசை நிறைவேறிவிட்டது போல் தோன்றுகிறது. கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விலைவாசி உயர்வு, வீடுகள் தட்டுப்பாடு அல்லது ஒரு நல்ல வேலையை தேடிக்கொள்ளும் நோக்கம் என பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மொத்தத்தில் கனடாவிலிருந்து வெளியேறும் மக்கள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவில் அதிகரித்துள்ளது மட்டும் உண்மை. 2024ஆம் ஆண்டில் 1,06,134 பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளதாக canada புள்ளியியல் துறை தரவுகள் தெரிவிக்கின்றன. 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு இவ்வளவு பேர் கனடாவை விட்டு வெளியேறியுள்ளது 2024ஆம் ஆண்டில்தான். அந்த நிலையில் இந்த ஆண்டும் தொடர்வது போல் தோன்றுகிறது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டிலேயே கனடிய வரலாற்றிலேயே முதல் முறையாக 27,086 பேர் கனடாவிலிருந்து வெளியேறியுள்ளனர். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தான் மீண்டும் கனடாவுக்கு திரும்பியுள்ளனர். குறிப்பாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருந்துதான் அதிக அளவில் மக்கள் வெளியேறியிருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டில் ஒன்டாரியோவில் இருந்து 50,680 பேர் வெளியேறியுள்ளார்கள். இந்த எண்ணிக்கை ஒன்டாரியோவுக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் பிரிட்டிஷ் கொலம்பியாவை ஒப்பிடும்போது 2.5 மடங்கு அதிகமாகும். கடந்த ஆண்டு கனடாவிலிருந்து வெளியேறியவர்களில் கிட்டத்தட்ட பாதியளவு மக்கள் ஒன்டாரியோவில் இருந்துதான் வெளியேறியுள்ளார்கள். 2025ஐ பார்த்தால் இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களிலேயே கனடாவிலிருந்து வெளியேறியவர்களில் 50% அதிகம் பேர் ஒன்டாரியோவில் இருந்துதான் வெளியேறியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.